Silambam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Puducherry பூர்ணாப்பு Mamallan சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இன்றைக்கி வந்து நாகம் பதினாறுடைய பாடத்தில் உங்களுக்கு குரு வணக்கமும் ஒன்றாவது பாடமும் செஞ்சு காட்ட போகிறோம். இந்த பாடத்தை சேருங்க யாருன்னு கேட்டால் இப்போ சென்னையிலேருந்து இப்போ என்னோட மாணவர்கள் வந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து அவங்கள வச்சு எப்படி வந்து வெளியிலேருந்து வரவங்களுக்கு எப்படி நம்ம ட்ரைனிங் பண்ணுறோம் அப்படின்ற வீடியோ வந்து வீடியோ மூலிமா நாகம்பதினாறு பாடத்தை உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம். அவங்க எப்படி செய்கிறீங்க பாருங்கள். உங்களுக்கு வார்த்தைகளையும் அன்பையும் அவங்களுக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த நாகம்பதினாறு பாடத்தை அந்த குரு வணக்கத்தை வந்து செய்ய போகிறாங்க. எப்படி செய்யறீங்க நீங்கள் அதை பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு வந்து குரு வணக்கம் செய்கிறாங்க பாருங்க. ஆ ஸ்டார்ட். இப்போ வந்து உங்களுக்கு நாகம்பதினாறு கலையோட குரு வணக்கத்தை வந்து செஞ்சு காட்டினாங்க. இது சின்ன தலா வரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மாஸ்டர் ஒன்றாவது பாடம் வந்து ஒன்றாவது பாடம் செஞ்சு காட்டுறாங்க. எப்படி செய்யறாங்க நீங்கள் அதை பாருங்க. இதோட விளக்கத்தை நான் அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டார்ட். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ இந்த நாகம்பதினார் பாடத்தை வந்து அழகாக உங்களுக்கு செஞ்சு காட்டினாங்க. எப்படி செஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்க. கண்டிப்பாக அது வந்து இவங்க வந்து மொத்தமே வந்து ஒரு ஒரு மூணு நாலு கிளாஸ் தான் வந்திருப்பாங்க. ஆனால் வந்து இவங்க நாகமலர் கலையை நம்ம யூடியூப் சேனலாக பார்த்து நல்லா பயிற்சி பண்ணவங்கன்றதால வந்து உங்களால் செய்ய முடிஞ்சுது. கண்டிப்பாக அது இந்தமாதிரி நாகமலர் கலையை நம்ம கற்றுக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் ஆகும். கண்டிப்பாக பரவாயில்ல, அவ்வளோ அழகாக செஞ்சாங்க. திரும்பி ஒரு முறையும் உங்களுக்கு எவ்வளோ அந்த பாடத்தை வந்து விளக்கத்தோடு நான் செய்ய சொல்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். மாணவர்களுடைய வந்து நிலை வந்து இந்த நிலை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜநிலை. இந்த நிலையோட பேர் வந்து ராஜநிலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிலையை வந்து ராஜநிலை செஞ்சுட்டு இப்போ வந்து குரு வணக்கம் வந்து சிலம்ப வணக்கம் செய்ய போகிறாங்க. சிலம்ப வணக்கம் ஒன், குரு வணக்கம் டூ, சபை இறக்கம் த்ரீ, சபை தோற்றம் ஃபோர், ஜம்ப், வாரி வெட்டி ஒதுக்கி தட்டி துள்ளி சு தட்டி துள்ளி குத்தி தில்லை நடராஜ நிலை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து அப்படியே பின்னோக்கி போய் இது வந்து கலைக்கு இந்த வந்து கடைசி வணக்கம் வந்து யாரோ யாரோ அந்த கலையை யார் முதல் முதல்ல உருவாக்குனாங்களோ அந்த ஆசானுக்கு இந்த வணக்கத்தை நம்ம வந்து செலுத்துறோம். இப்போ வந்து சமநிலை, இப்போ வந்து ஒண்டி நிலைக்கு வரும். இப்போ ஒண்டி நிலைக்கு வந்து ஒன்றாவது பாடம் வந்து செய்ய போகிறோம். அந்த ஒன்றாவது பாடம் வந்து எப்படி செய்கிறாங்க நீங்கள் அதை பாருங்கள். இந்த ஒன்றாவது பாடம் வந்து ஒதுக்கு சுத்து அப்படின்னு சொல்லுவார் எங்கள் மாஸ்டர். இப்போ அதில் அந்த ஒதுக்கு சுத்து ஒட்டுக்கா நிலை ஒதுக்கிய பார்வை கிட்ட வந்தால் வாரி வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடத்தை செய்வாங்க. அந்த பாடம் எப்படி செய்யறன்றது நீங்கள் அதை பாருங்கள். இப்போ ஒதுக்கு சுத்து செய்யுங்க. ஒன், Two three four five six. இப்போ இடது வலது பக்கம் வலது காலை போட்டு செய்யுங்க. இப்போ இடது காலை போட்டு செய்கிறாங்க. One two three four five six. சமநிலை. இப்போ இந்த பாடம் வந்து உங்களுக்கு எப்படி செஞ்சான்னு பார்த்தாங்க. இப்போ இந்த பாடம் வந்து உங்களுக்கு அழகாக செஞ்சு காட்டினாங்க. கண்டிப்பாக இது வந்து இந்த மாணவர் இந்த மாதிரி கற்றுக்கிற பருவத்தில் இந்த மாதிரி சில நிறைகள் இருந்தாலும் பரவாயில்லனா உங்களுக்கு அழகாக செஞ்சுருக்காங்க. எனக்கே பிடிச்சிருக்குது, உங்களுக்கு பிடிக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதனோட ஃபுல் விளக்கத்தையும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம வந்து வரும்போது இந்த சண்டையோட நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது எப்படி செய்யணும் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ இந்த பாடம் எப்படி இருந்துட்டு நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு விளக்கம் கேட்போம். இப்போ வந்து இந்த நாகமலர் கலை வந்து நமக்கு தெரிஞ்சதே நம்ம நம்ம ஆசான்கள் குருவழி கல்வி அப்படின்னா என்னென்னா, நம்ம குரு கற்றுக் கொடுத்த கலையை நாம் மற்ற மாணவர்களுக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்றத அவங்களுக்கு செஞ்சு காட்டணும். கண்டிப்பாக இது எப்படி இருக்குது, அவங்களுக்கு இதனோட வைப்ரேஷன் எப்படி இருக்குது, அவங்களை நம்ம ஒரு சும்மா கேட்போம். அவங்களோட கருத்து எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது உங்களோட கருத்து சொல்லுங்க.
முதல் கட்டமாக இந்த நாகம் பதினாறு கலையை கற்று கற்றுக்க கொடுக்க எங்களுக்கு மாமல்லன் ஆசானுக்கு ரொம்ப நன்றி. இந்த நாகம் பதினாறு போர்க்கலை வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னா சிலம்ப கலையில் வந்து நாங்கள் முழுமையாக தேர்ந்தவர் கிடையாது. கலைகளை நாங்கள் கொஞ்ச நாள் தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தால் கூட ஆசான் அவர்கள் இந்த நாகம் பதினாறு கலையை மிக துல்லியமாக உணர்வுபூர்வமாகவும் கலை கலைனா இதுதான் கலை அப்படின்னு ஒரு நிரூபிக்கிற அளவுக்கான அந்த களம் இருக்குது. உண்மையாகவே ரொம்ப ஒரு உடம்புல வந்து ஒரு புதிய மாற்றத்தை குறைந்த நேரத்திலே கொடுக்கக்கூடிய அளவுக்கு இதில் வல்லமை பொருந்திய ஒரு மிகப்பெரிய கலையை ஆசான் எங்களுக்கு கொடுத்தாரு. உண்மையாகவே எங்களுக்கு ஒரு ஒரு அனுபவமும் ஒரு ஒரு வகுப்பும் எங்களுக்கு மிகப்பெரிய அனுபவத்தையும் மிகப்பெரிய பாடத்தையும் கற்றுக் கொடுத்தார் ஆசான் ஐயா அவர்கள். மிக்க நன்றி.
நாகம் பதினாறு கலை வந்து ரொம்ப வருஷமாக ப பயிற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஆனாலும் இதில் சில நுணுக்கங்களையும் சில முக்கியமான விஷயங்களையும் எங்களால் கற்றுக்க முடியல. இதுக்கு முன்னாடி இருந்த வகுப்புலாம். ஸோ அந்த நுக நுணுக்கங்களையும் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாடங்களையும் அந்த பழைய பாடங்கள் பாரம்பரிய முறைப்படி இருக்கக்கூடிய பாடங்களை கற்றுக்கணும் அப்படின்னு தான் ஆசான்கிட்ட வந்திருக்கோம். ஸோ ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கோம். அந்த பயிற்சியில் இப்போ ஒரு இதை செஞ்சு செஞ்சு காட்டணும் ஆசானோட இதோட. ஸோ இந்த நாகம் பதினாறுல வந்து நிறைய சின்ன சின்ன தவறுகள் அதெல்லாம் முன்னாடி இருந்தது எல்லாத்தையும் திருத்தி கொடுத்த ஆசான் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நீங்கள் சொல்கிறீங்களா? இது எதுக்காகன்னு கேட்டால் இது வந்து நம்ம நம்ம பெருமையை சொல்கிறதே கிடையாது. கண்டிப்பாக மாணவர்கள் வந்து இவ்வளோ தூரம் சென்னையிலேருந்து இப்போ மாணவர்கள் வந்தனால அவங்களை எவ்வளோ சிரமத்தை விட்டு தான் அங்கே வராங்க. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயம் நம்ம கொடுக்கணும் தான் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக இது வந்து இது இது வந்து நம்ம வந்து கலையை வந்து நாகமலர் கலையை வந்து நம்ம பார்க்குறோம். நிறையா இப்போ எங்கள் ஆசான்களுக்கு அப்புறம் நிறையா அந்த நாகமலர் கலை வந்து இப்போ யூடியூப் சேனலுமே வருது. நம்ம என்ன சொல்ல வரோம் கேட்டிங்கன்னா, குருவழி கல்வியோடு அந்த பாடமுறையில் கற்றுக் கொடுங்க. நாம் ஏதோ ஒரு மியூசிக்லாம் போட்டு இந்த கலையை கற்றுக் கொடுத்தா கண்டிப்பாக கலை வந்து வளராது. அந்த கலையோட நுணுக்கமும் வந்து நம்ம வந்து வெளிப்படுத்த முடியாது. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச மாரி நான் எப்படி எங்கள் மாசான்களை எனக்கு கற்றுக் கொடுத்தேன் அந்த கலையை நான் இப்போ இந்த மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். கண்டிப்பாக நல்லா செய்கிறாங்க. கண்டிப்பாக நான் வந்து ஆசான்னு சொல்லிக்கிறத விட இவங்க கலை இந்த உலகுக்கு வந்து இவங்க செஞ்சு உலகுக்கு தெரியும் போது கண்டிப்பாக இந்த பெருமை எல்லாமே என்னோடய ஆசான்களுக்கு தான் போய் சேரும். கண்டிப்பாக அது ஏன்னா இந்த கலையை அந்த அளவுக்கு அவங்க வந்து உருவாக்கி இருக்க உருவாக்கி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நம்ம இது போல் கலைகளை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையில விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். கண்டிப்பாக கிளாஸ் வந்து உங்களுக்கு பாரம்பரிய முறையாக நம்ம கற்றுக் கொடுக்குறோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். கண்டிப்பாக அடுத்த அடுத்த வாரங்களில் உங்களுக்கு இந்த அந்த பாடத்தினுடைய விளக்கமும் இந்த பாடத்தினுடைய சண்டை முறை காட்சியும் நாங்கள் வந்து செஞ்சு காட்டுறோம். கண்டிப்பாக உங்களோட வாழ்த்தையும் அன்பையும் எங்களுக்கு செலுத்துங்க. அடுத்த ஒரு புது சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.